நவபாஷாண முருகன் சிலையை உருவாக்கிய சித்தர் போகரின் ஜெயந்தி விழா. 14 திரவியங்களால் சிவலிங்கத்திற்கு நடத்தப்பட்ட அபிஷேக ஆராதனை. பழனி முருகன் கோவில் மலை மீதுள்ள நவபாஷாண முருகன் சிலை போகர் என்ற சித்தரால உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுது. அந்த வகையில சித்தர் போகரின் ஜீவ சமாதியும் பழனி மலை மீது வெளிப்பிரகாரத்துல அமைக்கப்பட்டு இருக்கு. முருகனை தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் சித்தர் போகரையும் வணங்கி அருளாசி பெற்றுச் செல்லும் நிலையில ஆண்டுதோறுமே சித்தர் போகரின் ஜெயந்தி விழாவும் போகரின் சீடரான சித்தர் புலிப்பாணியின் வாரிசுகளால நடத்தப்பட்டு வருது. அந்த வகையில இந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஜெயந்தி விழாவுல பழமையான பச்சை மரகதலிங்கம் மற்றும் புவனேஸ்வரி அம்மனுக்கு பால், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், பல வகைகள் உள்ளிட்ட 14 வகையான திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடத்தப்பட்டு இருக்கு. தொடர்ந்து சங்குகள் ஒளி முழங்க மரகதலிங்கத்திற்கு சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டிருக்கு.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, Salem, Chennai, Pondicherry.